அந்த கேடு போடுறது நானா நீ வாயை மட்டும் அத போடாதேடா காடரா காலி காலிச்சு ஏய் தள்ளி பாலகனுக்கு சல பலி ியா முப்பாண்ட் சாட் ஆக்த ಮತ್ತಿ ಸಹ మొదటిసారి నాకు క్లాసులు మిట్లాంటి అందుకని పోయి మంత్రి మరే చేసుకోండి ఇద్దరు కూడలు వినిపించుకో మెరబడి అమా అమ్మ ఏడు వండా అలా అవి కాడే మరి ఈ నేటి తిరుమన మరి ఈ నేటి వార వార శనివారం నాడు నీ ఒక దగ్గరకు అమ్మ ఆడబిడ్డ జన్మించుకుందమ్మా

மீக்கிண்டைக்குண்டி ஒகா க மகா மேகராட்சி சனிவார்க்கு நாலு பாலிக்சி தான் இல்ல அந்த ரெண்டு புல்லக்காரை பாருங்க நான் ஆச்சரியத்துல கட்டலாட்டல ஆச்சரியப்பட்டேன் ஒரு கவாலி கேடா لعل العليل العليل علما لالي என்னங்கিল্লাம்மா நானே அம்மா அடடேடா பத்தேய் பப்பா கால்ல டிஸ்ட்ரேனா பப்பா கால்ல டிஸ்ட்ரேனா தான தர்மும்பா பேர பேரு